அது அதுக்கு வைக்கிறதுக்கு.
ஆஹா, என்னத்துக்கு இப்போ எல்லாம் ரப்பி வச்சுக்கிறீங்க வீடு ஃபுல்லாக?
ஏய் பாப்பாக்கெல்லாம்
எந்த பாப்பாவுக்கு?
குட்டி பாப்பாக்கு, அந்த குட்டி பாப்பாக்கு
ச- Pranitha, Pranitha.
கொடுங்க. அப்பா, இந்த துப்பாக்கி நீ வாங்கிட்டான எனக்கு.
ஆ,
அப்பா அப்பா, இந்த துப்பாக்கி நீ வாங்கிட்டான.
ஏய் Pranitha, எல்லாம் தூக்கி வீட்டில் வைங்க.
எத்தனடி
என்னத்துக்கு இப்படி எல்லாம் வீடு ஃபுல்லாக ரப்பி வச்சுக்கிறீங்க?
நீ போ.
ஞாயிற்றுக்கிழமை மதுமா ஸ்கூல் லீவ் விட்டதையும் இவங்க அக்கா போர் தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வீட்டை என்ன கதி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு செல்ஃப் இருக்குது, அது ஃபுல்லாக எடுத்து வச்சாங்கன்னா அவ்வளோதான் இன்னைக்கு. Pranitha போதும் Pranitha. இப்போ மறுபடியும் இதெல்லாம் யார் எடுத்து வைக்கிறது? என்னத்துக்கு இப்போ வீடு ஃபுல்லாக அடுக்கி வைக்கிறீங்க? எப்படி உள்ளே போகிறது வெளியே வர்றது? ஆ, வா ஸ்கூலுக்கு போவா. ஸ்கூலுக்கு போகிறியா?
இது வந்து எரேசோ.
அது எரேசர் தான். வா ஸ்கூலுக்கு பாரு, சம்மர் கிளாஸ் ஓப்பன் பண்ணிக்கிறாங்களா, வா போ.
ஆ, நல்லா போக மாட்டேன்.
ஏன் மிஸ் வர சொன்னாங்க, வா ஸ்கூலுக்கு போவா. மிஸ்ஸு வர சொன்னாங்க, சகஸ்ராவை வர சொன்னாங்க. Pranitha, உன்னையும் அக்காலையும் ஸ்கூலுக்கு போகலாமா? சகஸ்ரா பாரு, மிஸ்ஸு கூட்டு வர சொன்னாங்க, வாமா போகலாம்.
ம்
ஏன்
வீடியோ எடுக்கிறியா?
வீடியோ எடுக்கலையே?
இது எத்தனை பைத்தியம்.
நான் பைத்தியமா?
ஆமா, நீ வந்து என் வீடியோ எத்தனை
Pranitha, Pranitha என்ன பண்ணுறீங்க? பிரணி இங்கே பாரு, இங்கே பாரு, ஒரு நிமிஷம் என்ன பாரு. Pranitha இங்கே பாருடா,
ஆ, வந்துட்டான்.
இங்கே பாரு பிரணிமா, என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
நாங்க
ஆ, என்னடா பண்ணுறாங்க சேகர்சா?
நாங்க எட்டாக்கிங்க பொம்மை நீ வீடியோ கிட்டன்னா அதனால.
நான் வீடியோ எடுக்கிறேண்ணா.
ஆ.
நான் வீடியோ எடுக்கலையே.
எதுக்குறியா? எத்தனை தான் இருக்கிற பைத்தியம்.
என்னத்துக்கு இப்படி வீடு ஃபுல்லாக ரப்பி வச்சுங்கிறீங்க?
வீடியோ தான் எத்தனை பைத்தியம்.
ஆ சரி, என்னத்துக்கு இந்த வீடு ஃபுல்லாக இப்படி போட்டு வச்சுங்கிறீங்க பொம்மையை ஃபுல்லாக?
ஐயா, அதுக்கு வச்சுட்டுக்கு.
எதை அடுக்கி வைக்கிறதுக்கு?
இது வந்து அவள்தான் வச்சுட்டுங்க.
ஆ. எவ்வளோ தான்?
இது வந்து ஜிக் புக்கு.
ஆ.
இது வந்து இது வந்து வண்டி.
ஆ.
இது வந்து காரு.
ஆஹ.
இது வந்து இது காரு.
ஆ.
இது காரு.
ம் சென்டரில் இருக்கிறதெல்லாம்?
சென்ட்டுக்கலாமா?
ம்.
பொம்மை அது வந்து பை.